يا
உல்ஹியா குர்பானி இறைச்சியை ஏழையான மாற்று மதத்தவர்களுக்கு, அதாவது காபிர்களுக்கு உண்பதற்கு கொடுக்கலாமா?
அன்பானவர்களே, உதுஹியா அப்படிங்கிறது ஒரு வணக்கம். அந்த வணக்கத்தின் மூலம் நாம் பெறுகின்ற அந்த கனியை நாம் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும், வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதுக்குண்டான உரிமைதாரர்கள், ஹக்குதாரர்கள் முஸ்லிம்கள் தான். எப்படி ஜகாத் முஸ்லிம்களுக்கு தான் கொடுக்கணும், அதே போல ஃபித்ரா தர்மம் முஸ்லிம்களுக்கு தான் கொடுக்கணும். அதுவெல்லாம் முஸ்லிம்கள் பாத்தியமானவர்கள், ஹக்குதாரர்கள். அவர்களுடைய ஹக்கை பிடிக்க இன்னொரு ஆள் கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டாக்கா, யாருக்கு எந்த ஹக்கம் தானே. இப்போ ஒரு ஒரு சகோதரருக்கு ஒரு சொத்து உடமைன்னு வச்சுக்கோங்க, அதை விட்டு இன்னொரு ஆள் கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். அதனால என்ன மது கொடுக்க வேணாங்கிறீங்க, இது மனிதாபிமானிலே நினைக்கக்கூடாது. முஸ்லிம்களுடைய ஹக்கு அவர்கள் உரிமைதாரர்கள், அந்த உரிமையை பறித்து இன்னொரு ஆள் கொடுக்க கூடாது. ஜக்காத் மாதிரி, ஜக்காத் அப்படித்தானே, ஃபித்ரா அப்படித்தான், உலகையாவும் அப்படித்தான். அதே நேரத்துல சில பேர் நினைக்கிறாங்க, அதனால நம்ம வீட்டு பக்கத்துல எல்லாம் மாற்று சமுதாயத்தில் இருக்கிறாங்க, அவங்களுடைய பண்டிகை இருக்குன்னா நமக்கு என்ன என்னமோ தர்றாங்க, நம்ம கொடுத்தாதானே நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தாராளமா கொடுங்க, உலகையா கடையை கொடுக்காதீங்க. கடையில் இருக்கிறாங்கல்ல, ஆடு ஆட்டு கடை இருக்குதுல்ல, அந்த கடையை வித்துட்டு இருக்கிறாங்கல்ல, போங்க வாங்குங்க கொடுங்க. கொடுக்க வேணாம்னு சொல்லலையே, இதை எடுத்து கொடுக்காது, அதைத்தான் சொல்றோம். இது முஸ்லிம்களுடைய ஹக்கு, அதை எடுத்து முன்னால கொடுக்க முடியாது, நமக்கு ரைட்டே கிடையாது. முஸ்லிம்களுடைய ஹக்கை எடுத்து இன்னொரு ஆள் கொடுக்க நமக்கு ரைட்டே கிடையாது. மத்தவங்க கொடுக்கலாம், கடையில போனா ஒரு கிலோ ரெண்டு கிலோ அஞ்சு கிலோ விலைக்கு வாங்கலாம், கொடுக்கலாம். இல்லையா நீங்க உலகையா அல்லாம சாதாரண ஒரு ஆட்டா இருங்க, அந்த ஆட்டுக்கு கொடுங்க. உலகையா நியதி வச்சு அடுத்த ஆட்டுக்கு தான் அந்த சட்டம். இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச பத்து மாட்டு சகோதரர் இருக்கிறாங்க, அவங்களால கொடுக்கணும், அவங்களால கடையில் வாங்கினா நிறைய காசு வந்துன்னா, இப்படி சகோதரர் கொடுப்பதற்காக ஒரு ஆட்டை அறுவை கொடுங்க, அது தர்மத்தில் போய் சேர்ந்துடும். உலகையாவுக்காக அறுக்கப்படுவதை தான் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
திறந்த வெளியில் பெருநாள் தொழுகையை நடாத்துவது பற்றிய கருத்துக்களை கூறவும்.
பெருநாள் தொழுகைய பள்ளிவாசல்ல தொழுவலாம், திறந்த வெளி மைதானத்துல தொழுவலாம், ரெண்டுக்கும் மார்க்கம் அனுமதிக்குங்க. நபீ நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா ஷரீஃபில ஒவ்வொரு பெருநாள் தொழுகையும் திடல்ல தான் தொழுதாங்க. மழை காலத்துல பள்ளிவாசல்ல தொழுதாங்க.
அதே நேரத்துல மக்காவுல பெருநாள் தொழுகை நடந்ததெல்லாம் பள்ளி வாசலில் தான், திடலில் அல்ல. ஏன் அப்ப இது என்ன வழங்குது? இமாம்கள் விளக்கம் தர்றாங்க. மக்காவில் இருந்த பள்ளிவாசல் மிகப்பெரியது, கொள்ளளவு ஜாஸ்தி, மக்கள் அங்க இருக்க முடியும், தொழ முடியும், அதனால பள்ளிவாசல் நடந்தது. நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா ஷரீஃப்ல இருக்கும் பொழுது ஏன் மைதானத்துக்கு போனாங்க? பள்ளிவாசல் சின்னது, இடம் போதாமையா இருந்தது, அதனாலதான் அவங்க மைதானத்தை தேர்ந்தெடுத்தாங்க. இல்லாட்டி இமாம்கள் விளக்கம் தர்றாங்க. இல்ல திடல்ல தான் தொழுகணும், பள்ளிவாசல் தொழக்கூடாது என்று இருந்தால் நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருக்கிற நடைமுறையை மக்காவிலும் அமல்படுத்தியிருப்பார்கள். சொல்லியிருப்பாங்க, நீங்க மக்காவில் இருந்தால் திடல்ல வரணும் சொல்லலையே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சார் சஹாபா பெருமக்கள் காலத்துல கூட மக்காவில் எப்படி நடந்துச்சு? பள்ளிவாசல் தான் நடந்துச்சு. உண்மையில பள்ளிவாசல் நடக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, திடல தான் சொல்லிருக்கிற மக்காவில் மக்க மக்கள். ஆனா சில பேர் சொல்லுவாங்க, இல்ல அந்த ஹரம் ஷெரீஃபு உள்ளுக்கு தொழுதா லட்சம் மடங்கு நன்மை அதிகம் கிடைக்கும்ல, அதனாலதான். அப்படி பார்த்தா மஸ்ஜித் நபவி அப்படித்தானே ஆயிரம் மடங்கு அதிகம் நன்மை கிடைக்குமா? ஹதீஸ்ல இருக்குல்ல, அதுக்கு தானே மைதானத்துக்கு போனாங்க. அது இது அளவு போல இல்ல, பள்ளிவாசல் தான் போதாமையா இருந்தது மதீனாவுல, அதனால திடலுக்கு போனாங்க. இன்னைக்கு எடுத்துக்கிறேன், இப்ப எடுங்க, இப்ப மதீனா ஷரீஃப் பெருநாள் நடக்குது, பள்ளிவாசல் தான் நடக்குது, திடலுக்கு போறது கிடையாது. காரணம் என்ன? பள்ளிவாசல் பிரமாண்டமாக கட்டப்பட்டு விட்டது. திடல்ல தான் தொழுஞ்சோம்னா இன்னைக்கு மதீனா ஷரீஃப் திடலிலே தொழுகை நடக்கணும். இப்ப பள்ளிவாசல் நடந்துட்டு இருக்கு மதீனா ஷரீஃப்ல கூட பள்ளிவாசல் பெருசாகி போச்சு. அதனால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டுபிடிப்பாங்க, பள்ளிவாசல் சிறியதாக இருந்தது. இன்னைக்கு அப்படித்தான் நம்ம பள்ளிவாசல் பத்தாயிரம் வச்சுக்கிறோங்களேன், திடலுக்கு போகணும். ஆனா பள்ளிவாசல் போதுங்கிற அளவுக்கு பெருசா இருந்தா பள்ளிவாசலில் தொழுவதுதான் சிறந்தது, திடலை விட பள்ளிதான் சிறந்தது. ஏன் தெரியுமா? நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் பள்ளிக்காக புறப்பட்டு வந்தால், காலையிலோ அல்ல மாலையிலோ புறப்பட்டு வந்தால் அல்லாஹ் தஆலா அவருக்காக ஒரு மன்சில், ஒரு வீட்டை சொர்க்கத்திலே தயார் செய்து வைக்கிறான். புகாரில் பதிவு செய்யப்பட்டாது. இது நீங்க வீட்டிலேருந்து பெருநாள் காலையில் பள்ளிக்கு வருவீங்கல்ல, அப்ப பள்ளிக்கு வந்தா இந்த சவாபு கிடைக்கும், திடலுக்கு போனா இந்த ஹதீஸ் பிரகாரம் உங்களுக்கு கிடைக்கும். ஏய், பள்ளிக்கு வந்தால் ஒரு சிறப்பு இது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஒரு வீட்டிலிருந்து ஒரு பள்ளிக்கு புறப்பட்டு செல்ல பொதுவான சட்டம் நான் சொல்றது. வீட்டுக்கு வீட்டிலிருந்து பள்ளிக்கு புறப்பட்டு வந்தால் ஒவ்வொரு எட்டுக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு நன்மை எழுதப்படுகிறது, ஒரு பாவம் அழிக்கப்படுகிறது. இதுவும் புகார் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப வீட்டில இருந்து பெருநாள் பள்ளிவாசல் நோக்கி வரீங்கன்னு வைங்க, இப்ப இந்த ஹதீஸ் பிரகாரம் உங்களுக்கு ஒரு நன்மை எழுதப்படும், ஒரு பாவம் அழிக்கப்படும். இந்த சடனை நோக்கி போனா அது கிடையாது, பள்ளிவாசல் நோக்கி வந்தாதான் அது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஒரு ஒரு பள்ளிக்குள்ளே வந்து பள்ளியை விட்டு வெளியே செல்கிற வரைக்கும் பள்ளியில இருந்திருக்கிறாரு மலக்குமார்கள் எல்லாம் அல்லாஹு மக்ஃபிர்லஹு வர்ஹம்ஹு அப்படின்னு துஆ செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்களா. இறைவனே, இந்த சகோதரரை மன்னிப்பாயா, இந்த சகோதரருக்கு நீ ரஹ்மத்து செய்வாயா என்ன மலக்குமார்கள் துஆ செய்றாங்க. இந்த ஹதீஸும் புகாரி தான் இருக்குது. இப்போ அவன் பெருநாள் பள்ளிவாசல் வரணும்னு வைங்க, பள்ளிவாசல் இருக்கிற வரைக்கும் மலக்குமார்கள் துவா நம்ம கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்க திடல போய் பார்த்தா இந்த துவா கிடைக்குமா? கிடைக்காது. ஆனா மார்க்கத்தில் கூடுமா கூடாதாண்டா கூடும். திடலையும் சொல்லுவானா, பள்ளிவாசல் சொல்லுவானா. எது சிறந்தது என்று வந்தால் பள்ளிவாசல் தான் சிறந்தது. அதனாலதான் இன்னைக்கு மக்கா மதீனாவில பள்ளிவாசல் தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். ஆனா நீங்க சில பேர் என்ன செய்யறீங்கன்னா, இல்ல பெருநாள் தொழுகை என்றாலே அது மைதானத்துல தான் நடக்கணும் அப்படின்னு தவறா புரிஞ்சுக்கிறாங்க. மார்க்கத்துல எத்தனை விஷயங்களை வந்து அறியாமையில அவங்க தவறா புரிஞ்சுக்கிறாங்களோ அதே போலதான் இதுலையும் புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வளைந்து கொள்ளணும். இது வந்து அவங்க மார்க்கத்தை தெரிஞ்சு கொள்ளணும் அவசியம் எல்லாருக்கும் வரணும். இப்ப வர்றது இல்லை. ஏன்னா அவங்க ஒரு புத்தகம் படிச்சுக்கிட்டு எல்லாம் தெரிஞ்சு போய் நினைக்கிறாங்க. நேரத்தை ஒதுக்க மாட்டேங்கிறாங்களா நல்ல காரியத்துக்கு செல்றதுக்கு. சம்மந்தம் இல்லாததெல்லாம் எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்றாங்க. கூப்பிடு என்ன முக்கியமானாலும் ஒண்ணுமே இருக்காது, அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு ஆள் சொன்னாரு, நான் அவசரமா போகணும், தலைக்கு மேல வேலை இருக்குன்றாரு. அப்படி என்னப்பா வேலை தலைக்கு மேலன்னு கேட்டா முடிவெட்ட போறேன். இப்படிதான் இருக்குது.
ஹஜருல் அஸ்வத் கல் அல்லாஹுவின் வலது கை என்று இஹ்யா உலூமுத்தீனில் வருகின்றதா? அப்படியாயின் இடது கை எதுவாக இருக்கும்?
ஹதீஸ்கள்ல இறைவனுடைய வலது கை அப்படிங்கிற வார்த்தை வருதுங்க. யமீனுல்லா, இது நேரடி அர்த்தம் அல்லாஹ்வுடைய வலது கைன்னு அர்த்தம். யமீன்ங்கிறது பரக்கத்துன்னு அர்த்தம். யமீன்கிற வார்த்தைக்கு அந்த சொல்லுக்கு நீங்க அரபி அகராதியில பாத்தீங்கன்னாக்கா யமீன்ங்கிறதுக்கு பரக்குங்கிற அர்த்தம் இருக்கு. தயமுன் அப்படிம்பாங்க. தயமுன் என்றாலே பரக்கத்துன்னு அர்த்தம். அல்லாஹ்வின் வலது கைக்கு எங்கெல்லாம் வருதோ அங்கே எல்லாம் அல்லாஹ்வுடைய பரக்கத்துன்னு நம்ம புரியணும். இப்போ ஹஜருல் அஸ்வத் கல் விஷயமா வருது. அந்த ஹஜருல் அஸ்வத் அல்லாஹ்வுடைய வலதுகை, அந்த கல்லை யார் முத்தமிட்டார்களோ அல்லாஹ்வோடு முசாபஹா செய்தவர்கள் ஆவார்கள் அப்படின்னு இருக்குது. அதுவெல்லாம் அந்த சிறப்பை பெறுவார்கள் தான் அர்த்தமே தவிர அதனால அல்லாஹ் உங்க கையை இருக்குது, உங்க கையை பிடிக்கிறாங்க, முசாபா பண்றாங்க அப்படின்னு நடக்கக்கூடாது. இப்ப நான் ஏற்கனவே சொன்னேன், அல்லாஹ்வுடைய கை அப்படிங்கிறதுக்கு, கால் என்பதற்கு, முகம் என்பதற்கெல்லாம் தனித்தனி அர்த்தம். அது இலக்கிய அடிப்படையில இலக்கிய அடிப்படையில இலக்கிய அடிப்படையில பார்த்தா தெரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் வந்து குர்ஆன்ல கூட வயபுகா வஜ்ஹு ரப்பிகங்கிறான். குல்லு மன் அலைஹா ஃபான், எல்லாம் அழிஞ்சு போய்விடும். வயபுகா வஜ்ஹு ரப்பி, உங்க ரப்புடைய முகம் மட்டும் இருக்கா அப்படிங்கிறான். இந்த இடத்துல முகம் தான் முகம் அர்த்தம் வைக்கலாமா அப்படிதான் வாகனம் அர்த்தம் வைக்கிறாங்க. அப்புறம் நம்ம கேட்டோம், என்னங்க முகம் அர்த்தம் வைக்கிறீங்க? அல்லாஹ் கையை இருக்குங்கிறீங்க, கால் இருக்குங்கிறீங்க, முகம் இருக்குங்கிறீங்க, எல்லாம் அழிஞ்சு போயிடும், முகம் மட்டும் இருக்குங்கிறீங்க. அப்படி பார்த்தா உங்க கொள்கை பிரகாரம் அதோட கை மட்டும் அழிஞ்சு போகும். ஏன் அல்லாஹ் முகம் மட்டும் தானே இருக்கும். அப்ப அல்லாட கையை அழிஞ்சு போகணும் வந்துடும், அதோட காலை அழிஞ்சு போகலாம் வந்துடும். ஆ என்ன கிண்டல் பண்ணீங்க? உங்க கடவுளை கிண்டல் பண்றாங்க, உங்க கடவுளை கிண்டல் பண்றோம். எங்க இருக்கிறோம் இல்லை, எங்க வெறும் உருவமற்றவனா இருக்கிறான், பிரச்சனை இல்லையே. அதே போல இந்த முகங்கிறது என்ன அர்த்தம்? அப்ப நம்ம நடைமுறை பார்க்கணும், உங்க முகத்துக்காக பார்க்கிறேன் நம்ம சொல்லுவோமா இல்லையா? உங்க முகத்துக்காக பார்க்கறேன்னு அர்த்தம். உங்க முகத்துக்காக பார்க்கிறேன், உங்க கைக்கு பார்க்கல, உங்க காலுக்காக பார்க்கலன்னு அர்த்தமா? உங்களுக்காக பார்க்கிறேங்கிறத உங்க முகத்துக்காக அப்படி சொல்றோம். என் முகத்திலே இவங்க முழிக்காதப்பா அப்படிங்கிறோம். என் முகத்திலே முழிக்காத அப்படின்னா என் கையை பார்த்துக்க, என் காலை பார்த்துக்க, முகத்தை மட்டும் பார்க்காத அர்த்தமா? என்னையே பார்க்காத அப்படின்னு தான் அப்படி சொல்லுவோம். அப்ப அல்லாஹ் எல்லாம் அழிந்து போய்விடும், உங்கள் ரப்பனுடைய முகம் மட்டும் இருக்குன்னா வஜ்னா உள்ளமை எல்லாம் அழியும், இறைவனின் உள்ளமை மட்டும் இருக்கும் அப்படின்னு தான். காலம் அப்படித்தான், கையும் அப்படித்தான். அப்ப இங்க எமீனுடா எமீனா வந்து இதனுடைய பரக்கத்துங்கிற அடிப்படையிலே உபயோகிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்வோம். ஆமா வருது, அதே போல ஹதீஸே வருது.
கத்தம், கந்தூரி, ராத்தீப் இவை பித்அத்தான காரியங்களா?
ஹத்தம்
கத்தம், கந்தூரி, ராத்தீப்.
ஹத்தம் அப்படின்னு நம்ம சொல்றோம்லாங்க. ஹத்தம் அப்படின்னா ஹத்தமுல் குர்ஆன், அதான் ஷார்ட்டா ஹத்தம் ஹத்தம்ங்கிறோம். ஹத்தம்னா என்ன அர்த்தம்? ஓதி முடித்தேன்னு அர்த்தம். ஒரு ஆள் ஹத்தம் கூடாதுன்னு சொல்றான்னு வச்சுக்கிறோங்க, குர்ஆனை ஓதி முடிக்காதேன்னு சொல்றான்னு அர்த்தம். இது சரியா? ஒரு ஆள் தமிழ்ல சொல்றாரு, குர்ஆனெல்லாம் ஓதி முடிக்காதீங்க அப்படிங்கிறாரு. அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? என்னப்பா இப்படி அபாண்டமா சொல்றாங்கன்னு சொல்லுவோம். இதைத்தான் ஹத்தம் கூடாதுன்னு அரபியில சொல்றாரு அவரு. ஹத்தம்னா குர்ஆனை ஓதி முடிக்கிறது தானே, அது எப்படி கூடாதுன்னு சொல்ல முடியும்? சில பேர் சொல்றாங்க ஃபாத்திஹா கூடாதுங்கிறது. ஃபாத்திஹா சில பேர் இந்த சொல்லேன்னா சடங்கு வார்த்தை நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. ஃபாத்திஹா கூடாதுங்க குர்ஆன்ல ஒரு பகுதியை ஓதாதேன்னு அர்த்தம். ஒரு ஆள் சொல்றாரு அல்ஹம்து சூறாவை ஓதாதே அப்படிங்கிறாரு. விட்டுருவோம் அவரை. ஏன் அல்ஹம்து சூறா ஓதக்கூடாதுங்க? ஞாபகமா இல்லையா? ஃபாத்திஹா கூடாதுன்னு சொல்றோம் அப்படிதானங்க. இந்த அரபியில் சொல்றாரு அல்ஹம்து சூறா ஓதாங்கிறது தமிழ், ஃபாத்திஹா கூடாதுங்கிறது ஃபாத்திஹா அரபி. அந்த சூறா ஒரு பேர் தானங்க. இப்ப இதே என்ன வழங்குது? அர்த்தம் தெரியாதனாலதான் இப்ப நாம சொல்லிட்டு இருக்காங்கன்னு தெரியும் போச்சு. அர்த்தம் தெரியும். ஃபாத்திஹா கூடாது என்றால் குர்ஆனிலே நூற்று பதினான்கு சூறாக்களில் ஒரு சூறாவை ஓதாதே என்று சொல்ல வருகிறார்கள். ஹத்தம் கூடாது என்றால் குர்ஆனை ஓதி முடிக்காதே, பாதியில முடி, காவாசில முடி, அப்படி அர்த்தம் இருக்கு. இதை வந்து தமிழ்ல சொன்ன ஒப்புக்கொள்ள மாட்டோம். ஆனா அவங்க தமிழ்ல என்ன சூறா ஓதுங்க அப்படின்னு சொன்னா அது சொல்லலாம். ஃபாத்திஹா ஓதலாமா? அது கூடாதுமாங்க. ரெண்டும் ஒண்ணுதான். அல்ஹம்து சூறா வந்து தமிழ்ல சொல்றோம், ஃபாத்திஹா ஃபாத்திஹாண்டா அரபியில ஃபாத்திஹா சூறாவை ஓதுங்க. இப்ப அது ரெண்டும் ஒண்ணுதானே. தமிழ்ல சொன்னாக்கா கூடுங்கிறீங்க, அரபில சொன்ன கூடாதுன்னா என்ன அர்த்தம் இருக்கு? அதனால ஹத்தமுல் குர்ஆன்ங்கிறது வேணும். குர்ஆனை ஒவ்வொருவரும் ஓதி முடிக்கணும். நபி நாம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மை இருக்குது. அலிஃபுல் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து அல்ல, அலிஃபுல் ஹர்ஃபுன் அலிஃபுங்கிற ஒரு எழுத்து, லாமுன் ஹர்ஃபுன் லாமுங்கிறது ஒரு எழுத்து, மீமுன் ஹர்ஃபுன் மீம்ங்கிறது ஒரு எழுத்து என்று சல்லல்லாஹு சொல்றாங்க. திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அலிஃபு லாம் சொன்னா முப்பது நிமிஷம் கழிச்சு போகும். அப்படின்னு சொன்னா குர்ஆன் முழுவதும் போதுமே எவ்வளவு நன்மை இருக்கு. அப்புறமா சத்தம் கூடாதுன்னு சொன்னா இவங்க வந்து சத்தம் உண்டாலே வேற என்னமோ ஏதோ நினைச்சிட்டு இருக்கிறாரு. அதே போல பாருங்க, கந்தூரி கூடாது. கந்தூரி உருஸ், நினைவு வைபவம் அர்த்தம், நினைவு நிகழ்ச்சின்னு அர்த்தம். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உதுகுரு மஹாசின மௌத்தாக்கும், உங்கள் முன் சென்றவர்களுடைய நல்லவைகளை நினைவு கூறுங்கள், நினைத்து பாருங்கள். அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, திருமிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. வலிமார்களுடைய வாழ்க்கையை அவர்கள் நடந்து வந்த பாதையை நினைவு கூறுவதுதான் உருஸ் அப்படிங்கிறது. அப்ப கந்தூரி கூடாது அப்படி அர்த்தம். அதே போல கந்தூரி அப்படிங்கிறது சாப்பாடு கொடுக்குறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துஐமு தஆம், சாப்பாடு கொடுங்க சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லி பல ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஹதீஸை அமல்படுத்துகின்ற நல்ல நசீபை இறைவன் சுன்னத் ஜமாத் மக்களுக்கு தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஏன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உணவு கொடுங்கன்னாங்கல்ல, இந்த சுன்னத் ஜமாத்தை விட்டுட்டு பாருங்க, இந்த உணவு கொடுங்கிற ஹதீஸை எத்தனை பேர் அமல்படுத்துறாங்க? அவங்கவங்க சாப்பிட்டுக்கிறாங்க, பிறருக்கு எங்க கொடுக்குறாங்க? அவ்வளவு கஞ்சர்களா தானே இருக்கிறாங்க. ஆனா சில பேர் கஞ்சர்ல பல வகை இருக்குங்க. சில பேர் தொழுவ மாட்டாங்க, நாலு பேருக்கு தர்மம் செய்ய மாட்டாங்க. இன்னும் சில பேர் தொழுகையா எத்தனை கேட்டா தொழுவாங்க இல்லைங்க சார், ஆயிரம் காத்தா தொழுதுறாங்க, ரெண்டு ரூபா கொடுப்பாங்க ஏழைக்கு. சில பேர் சொல்றாங்க ஃபாத்திஹா கூடாதுங்கிறது. ஃபாத்திஹா சில பேர் இந்த சொல்லையெல்லாம் சடங்கு வார்த்தை நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. ஃபாத்திஹா கூடாதுங்க, குர்ஆன்ல ஒரு பகுதியை ஓதாதேன்னு அர்த்தம். ஒரு ஆள் சொல்றாரு, அல்ஹம்து சூறாவை ஓதாதே அப்படிங்கிறாரு. விட்டுருவோம் அவரை. ஏன் அல்ஹம்து சூறா ஓதக்கூடாதுங்க? ஞாபகமா இல்லையா? ஃபாத்திஹா கூடாதுன்னு சொல்றோம் அப்படித்தானங்க. இந்த அரபின்னு சொல்றாரு, அல்ஹம்து சூறா ஓதாங்கிறது தமிழ், ஃபாத்திஹா கூடாதுங்கிறது ஃபாத்திஹாங்கிற அரபி. அந்த சூறா ஒரு பேர் தானங்க. இப்ப இதே என்ன வழங்குது? அர்த்தம் தெரியாதனாலதான் இப்ப நாம சொல்லிட்டு இருக்காங்கன்னு தெரியும் போச்சு. அர்த்தம் தெரியும். ஃபாத்திஹா கூடாது என்றால் குர்ஆனிலே நூற்று பதினான்கு சூறாக்களில் ஒரு சூறாவை ஓதாதே என்று சொல்ல வருகிறார்கள். ஹத்தம் கூடாது என்றால் குர்ஆனை ஓதி முடிக்காதே, பாதியில முடி, காவாசில முடி, அப்படி அர்த்தம் இருக்கு. இதை வந்து தமிழ்ல சொன்ன ஒப்புக்கொள்ள மாட்டோம். ஆனா அவங்க தமிழ்ல என்ன சூறா ஓதுங்க அப்படின்னு சொன்னா அது சொல்லலாம். ஃபாத்திஹா ஓதலாமா? அது கூடாதுமாங்க. ரெண்டும் ஒண்ணுதான். அல்ஹம்து சூறா வந்து தமிழ்ல சொல்றோம், ஃபாத்திஹா ஃபாத்திஹாண்டா அரபியில ஃபாத்திஹா சூறாவை ஓதுங்க. இப்ப அது ரெண்டும் ஒண்ணு தானே. தமிழ்ல சொன்னாங்க கூடுங்கிறீங்க, அரபில சொன்ன கூடாதுன்னா என்ன அர்த்தம் இருக்கு? அதனால ஹத்தமுல் குர்ஆன்ங்கிறது வேணும். குர்ஆனை ஒவ்வொருவரும் ஓதி முடிக்கணும். நபி நாம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மை இருக்குது. அலிஃபுல் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து அல்ல, அலிஃபுல் ஹர்ஃபுன் அலிஃபுங்கிற ஒரு எழுத்து, லாமுன் ஹர்ஃபுன் லாம்ங்கிறது ஒரு எழுத்து, மீமுன் ஹர்ஃபுன் மீம்ங்கிறது ஒரு எழுத்து என்று சல்லல்லாஹு சொன்னாங்க. திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல் குர்ஆன் சொன்னா முப்பது நிமிஷம் கழிச்சு போகும். அப்படின்னு சொன்னா குர்ஆன் முழுவதும் ஓதுனா எவ்வளவு நன்மை இருக்கு. அப்புறம் சத்தம் கூடாதுன்னு சொன்னா இவங்க வந்து சத்தம் என்றாலே வேற என்னமோ அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாரு. அதே போல பாருங்க, கந்தூரி கூடாது. கந்தூரி உருஸ், நினைவு வைபவம் அர்த்தம், நினைவு நிகழ்ச்சின்னு அர்த்தம். நபியே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உதுகுரு மஹாசின மௌத்தாக்கும், உங்கள் முன் சென்றவர்களுடைய நல்லவைகளை நினைவு கூறுங்கள், நினைத்து பாருங்கள். அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, திருமிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. வலிமார்களுடைய வாழ்க்கையை அவர்கள் நடந்து வந்த பாதையை நினைவு கூறுவதுதான் உருஸ் அப்படிங்கிறது. அப்ப கந்தூரி கூடாது அப்படி அர்த்தம். அதே போல கந்தூரி அப்படிங்கிறது சாப்பாடு கொடுக்குறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துஐமு தஆம், சாப்பாடு கொடுங்க சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லி பல ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஹதீஸை அமல்படுத்துகின்ற நல்ல நசீபை இறைவன் சுன்னத் ஜமாத் மக்களுக்கு தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஏன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உணவு கொடுங்கன்னாங்கல்ல, இந்த சுன்னத் ஜமாத்தை விட்டு பாருங்க, இந்த உணவு கொடுங்கிற ஹதீஸை எத்தனை பேர் அமல்படுத்துறாங்க? அங்கங்க சாப்பிட்டுக்கிறாங்க, பிறருக்கு எங்க கொடுக்குறாங்க? அவ்வளவு கஞ்சர்களா தானே இருக்கிறாங்க. ஆனா சில பேர் கஞ்சர்ல பல வகை இருக்குங்க. சில பேர் தொழுவ மாட்டாங்க, நாலு பேருக்கு தர்மம் செய்ய மாட்டாங்க. இன்னும் சில பேர் தொழுகையா எத்தனை கேட்டா தொழுவாங்க இல்லைங்க சார், ஆயிரம் காத்தா தொழுதுறாங்க, ரெண்டு ரூபா கொடுப்பாங்க ஏழைக்கு, அது பண்ண மாட்டாங்க. இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்களே. இப்படி ஒரு நாள் இருந்தாரு, பள்ளிவாசல் பாங்கு சத்தம் கேட்டோம்னு பள்ளிவாசலுக்குள்ள போனாரு. பள்ளிவாசல் நெருங்குறாரு, ஞாபகம் வருது, இந்த வீட்டுல லைட் எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, ஆஃப் பண்ணாலும் வந்துட்டோம், தொழுது போற வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருந்தா வீட்டு ஓடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு நினைச்சவர் உடனே திரும்புறாரு. வீட்டு போய் கதவு தட்டாரு. அந்த அம்மா கதவு திறக்க போடுச்சுன்னா சத்தம் கொடுத்தா கதவை திறந்துட்டாரு. அடிக்கடி கதவு திறந்தா தப்பா தேஞ்சு போகும், அதனால சொல்ற மட்டும் கேட்டுக்க, லைட் எரிஞ்சு ஆஃப் பண்ண அப்படின்னு. இந்த அம்மா கேட்டது, ஏங்க கதவுடைய தாப்பா தேஞ்சு போங்கிறதுல இவ்வளவு அக்கறையா இருக்கிறீங்களே, பள்ளி வாசல் வரைக்கும் போயிட்டு நடந்து வந்தீங்கல்ல, உங்க செருப்பு தேஞ்சு போயிருக்குமா இல்லையான்னு கேட்டது. அவர் சொன்னாரு, அவ்வளவு விளக்கம் இல்லாத ஆளா இருந்தாலும் அதனாலதான் செருப்பு எடுத்து பக்கத்துல வச்சுக்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாரு அவர். ஏன்னா இப்படி நம்ம வந்து தர்மங்கள் தர்மம், அதனாலதான் அகைமுசலா வாத்து சகா, எந்த இடத்துல பார்க்கலாம் ரெண்டையும் இணைச்சே சொல்றோம். தொழுகை நிலைநாட்டுங்கள், சக்காத்து கொடுங்க. எவ்வளவு வழக்குகள் இருக்கு, ரெண்டு செய்யல. நம்முடைய வழக்குகள் ரெண்டு வகை இருக்கு, உடல் சம்பந்தப்பட்ட வணக்கம், பொருள் சம்பந்தப்பட்ட வணக்கம். உடல் சம்பந்தப்பட்ட வணக்கத்துல பிரதானமானது தொழுகை, அதனால அதான் தொழுகை சொல்றோம். பொருள் சம்பந்தப்பட்ட வணக்கத்துல பிரதானமானது ஜக்காத், அதனால் இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு, ரெண்டும் வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதனால கந்தூரிங்கிறது வழிமாறு நினைச்சு பார்க்கிறோம். அதே போல பல சகோதரர்களை நண்பர்களை எல்லாம் அழைக்கிறோம், ஏழைகளை அழைக்கிறோம், ஊர் மக்கள் அழைக்கிறோம், எல்லாம் அழகாக இருக்கிறோம், ஒரு சந்தோஷமா இருக்கிறோம். இல்லாட்டி அவங்க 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 தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. காலையில இருக்கிறாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப நம் சமுதாய மக்கள் எப்படி அள அளவுவது, சந்தித்துக் கொள்வது, சந்தோஷமா இருக்கிறது. இந்த கந்தூரி நிகழ்ச்சிகள் இதுக்கு வாய்ப்பை கொடுக்குது. அது போல உணவு கொடுக்குறது சதமா சொன்னாங்கல்ல, அதுக்கு இது வாய்ப்பை தருது. அதே போல வழிபாடு நினைச்சு பார்க்க சொன்னாங்கல்ல, அதுக்கு இது நினைச்சு வந்தது. பெரியவர்கள் இப்படிதான் நடந்தார்கள், வெற்றி அடைந்தார்கள். நாம எப்படி இருக்கோம்? நினைச்சு பார்க்கணும். அதை நினைச்சு பார்க்கணும்னு பார்க்க வைக்கணும். அதை இப்ப பெரியவங்களே பெரியவங்களானாங்க, அவங்களுடைய வணக்க வழிபாடை கரெக்டா செஞ்சாங்க, தொழுகை மற்ற வணக்கம் கரெக்டா செஞ்சாங்க. நாமும் அப்படி இருக்க வேண்டும். அந்த எண்ணத்தை கொண்டு வரணும். அவங்க பெரியவங்கன்னா ஹராம் செய்யாம இருந்தாங்க, நம்மளும் ஹராம செஞ்சிடக்கூடாது. அவங்க கொண்டு வரணும். அந்த நினைவூட்டுவதற்கு தான்.
يا محمد، يا حبيب الله، يا نبي الله، أغث أغث بإذن الله.